நீ கிளம்பி போனதுனால இங்க எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு தடங்கல் தெரியுமா?
என்ன ராஜலட்சுமி, ஏன் இப்படி பேசுற? அவதான் சூர்யா கிட்ட சொல்லிட்டு தானே போயிருக்கா. அந்த நேரத்துல அவசரத்துல போகும்போது யார்கிட்ட சொன்ன என்ன?
அப்பா விடுங்கப்பா, இப்ப அதுவா முக்கியம்? மகா, இப்ப பிரபாவுக்கு எப்படி இருக்கு? நான் பூஜை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள எதுக்காக அவளை தனியா விட்டுட்டு வந்த? அங்க யாராவது பிரபா கூட இருக்காங்களா? மகா, என்னாச்சு? வாயை திறந்து சொல்லு.
பிரபாக்கு ஆக்சிடென்ட் ஆகலைங்க.
அப்புறம் எதுக்காகம்மா பூஜை விட்டுட்டு அவ்வளவு அவசரமா போன?
காலையில பூஜைக்கான வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கும்போது யாரோ ஒரு ஆட்டோ டிரைவர் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பிரபாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோன்னு சொன்னார் பாட்டி. அங்க போய் விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அங்க பிரபாங்கிற பேர்ல யாருமே அட்மிட் ஆகல. எனக்கு கால் பண்ண ஃபோன் நம்பரும் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சரின்னு வீட்டுக்கு கால் பண்ணி பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சது பிரபா வீட்டுல பத்திரமா தான் இருக்கான்னு. யாரோ வேணும்னே தான் இப்படி பண்ணிருக்காங்க.
கேட்டீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஏன் நீங்க சொல்றது நாங்க நம்பலையா? அந்த மாதிரி தான் இதுவும், நம்பித்தான் ஆகணும்.
ஏய், நீ எதுக்கு இப்ப முந்திரி கொட்டை மாதிரி எகிரிட்டு வர? வாய மூடு.
ஏ மகா, ஆக மொத்தத்துல சொல்லாம கொள்ளாம போயிட்டு இந்த பூஜையை நிறுத்தணும்னு நினைச்ச. நீ நினைச்ச மாதிரியே இப்ப வரைக்கும் பூஜையை நடத்த முடியாம நாங்கெல்லாம் தவிச்சு போய் நிக்கிறோம். நீ வேணும்னே இப்படி எல்லாம் பண்ணுவியா?
இல்ல சின்னத்த, நான் கிளம்பி போகும்போது பிரபாவுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு நான் தான் சொல்லிட்டு போனேன்.
அடடடடடா, யாரோ போன் பண்ணுவாங்களா? இவ உடனே இங்க யார்கிட்டயும் சொல்லாம அங்க போய் பார்த்தா அது பொய் ஆயிடுச்சாம். என்னம்மா சீன் போடுறா பாருங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சித்தி, மகாக்கு ஃபோன் வந்தப்ப நானும் பக்கத்துல தான் இருந்தேன். நடந்த எல்லாமே எனக்கும் தெரியும். தயவு செஞ்சு பழி போட்டு பிரச்சனையை பெருசாக்க பார்க்காதீங்க.